One point for
K.N.B. Hello. அருமை, அருமை, அருமை.
ஏய்.
Point for K.N.B.
ஏய், நான்
அலைவேகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் தம்பி முருகன், முருகன்.
இவர் தமிழ்நாடு அளவில் விளையாடுகிறார் இவர். இவர் பேர் செல்வ கணபதி. தமிழ்நாடு அளவில் விளையாண்டு கொண்டிருக்கிறார் இவர்.
இந்தியா ஸ்கூல் ஸ்டேட் பிளேயர் இவரு. எங்கள் தம்பி முருகா.
மாநில அளவில் விளையாண்டு கொண்ட ஒரே வீரர் அலைவேகத்தின் நம்பிக்கைக்குரிய நாயகன் செல்வ கணபதி.
என்னப்பா, என்னப்பா, இவனை பிடிக்க முடியாதா? ஏன் இவனை பிடிக்க முடியாதா? ஏ, தத்தி பூதி அவனை போய் யாரு? ஏன்னா அவன்
இல்ல விடு, என்ன பேச்சு வேற.
அவன் பாரு, உள்ள இறங்கும் போதே போன அவன் இருக்கக்கூடாது.
அலைவேகத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் எங்கள் அன்பு தம்பி ராம்குமார்.
ஆறு. ஏய், நீ உள்ள இறங்கும் போது அவன் இருக்கக்கூடாது. நீ கில்லு போடா.
ராம், ராம்.
ஏய், ஏய், நீ தான் எனக்கு support பண்ண.
Time, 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 time.
ஏய்,
Do or die. Third raid. Third raid.
அருமையான பிடிப்பு, அருமையான பிடிப்பு.
ஏய், வாயில பூரா வைக்க.
சிவா மச்சான். சூப்பர் மச்சான்.
ஏய், வாயில ஏறா.
One point for அலைவேகம்.
எவ்வளவு சத்தம் கேட்க மாட்டா? நீ போகும்போது அதான் சத்தம் கேட்கும். டேய், இவன் தூக்குடா.
ஏய்,
எங்கள் அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக எங்கள் அன்பு தம்பி ராம்குமார் அவர்கள் ரைடை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நாங்கள்.
ஏய், தூக்குறாங்க பாரு பசங்க. மேலே ஏத்துறா, மேலே ஏத்துறா ஃபுல்லா. ஏய், அவன் பங்குடா.
ஏய்,
ஏய், ஜாக்கு ஜாக்கு தான்.
கோச்.
இப்பதான் வராங்க எங்க தம்பி. டேய், ராம்குமார் வாருப்பா.
ஏய், என் தம்பி வாடா, என் தம்பி வாடா. ஏய்
ஏய், திடீர்னு Right out.
Right point for
வரமாட்டேங்கிறான்னு தெரியுது.
KNB.
ராமா ரெடி போய் பாயிட்டா. ராமா ராமா அழகா நீ காப்பாத்து.
ஏய்
ஆ
கம்முனு டேய், கத்தாதீங்க. கத்தி கத்தி தாண்டா உச்சு பேத்த உச்சு பேத்த உடம்பு ரணக்கம் பண்ணியும்.
ஏ ஒண்ணுமே வேணாடி. ஆள் சும்மா டெக்னிக்காக வந்துட்டு போயிடறானுங்க பாயிண்ட்டு. இவனுக்கு ஒண்ணுமே வேணாம் அவனுக்கு. அங்கே பாரு என்ன
திசா வெளியே இருக்கிற சவுண்ட் கேட்டா அவ்வளவுதான், நீ நாசம் தான் நீ.
என்னதே பாரு என்ன ஏன்னா தலைவர்லாம் வந்து நிற்கிறாங்க.
ஏய்
KNB 3 வெற்றி புள்ளிகளும் அலைவேகம் 1 வெற்றி புள்ளி எடுத்து சிறப்பாக விளையாடி வருகிறார்ப்பா.
எங்க நம்பிக்கை நட்சத்திரம் எங்க தம்பி ராம்குமார் வந்துட்டாருப்பா.
1 point for Alaivegam.
ஆடா வாங்கிறியா
Third raid, do or raider.
Door raid.
வாழ்வா சாவா. Third raid.
மேலே ஏத்தாரா போட்டுடா போனஸா
ஏய் போனஸ் போட்டுடா.
ஆ
போனஸ் போட்டு ஏத்தி ஆடு. ஆடா அவனை ஆட மாட்டானா பையன். சும்மா அங்கே பாரு ஒண்ணுமே இல்லை இரு.
தொட்டு தொட்டு போ, போனஸ் போட்டு போ, போனஸ்.
அவன் கேமே இல்லை, சும்மா இப்படியா இருக்கிறான்.
எல்லாம் பணம் 20 ரூபாய் இரு ஒட்டா அவரே வந்து காலை இழுத்துன்னு வந்துடுற மாதிரி இருக்குது.
அருமையான புள்ளிப்பா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி அலைவேகம்.
ஏய் அவரே வாயில கட்டி இழுத்துன்னு வந்துடுற மாதிரி கம்முனு.
ஏடா அவன் பக்கம் ஏற மாட்டான், இப்படியே ஆண்டுக்கிறான்.
Super super.
Super கேமியா
சூர்யா டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் இவரு. எங்க அணியின் டிஸ்ட்ரிக்ட் பிளேயர். இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர். வேலூரில் சிறப்பான ஒரு ரைடர், தலை சிறந்த ஆட்டக்காரர், டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் இவரு சூர்யா.
ஸ்டேட் பிளேயர் பா அவரு.
சரி பிளேயர்
நம்ம வேலூர் மாவட்டத்தில் சிறந்த ரைடர் இவரு.
இருடா மாலா தம்பி கலவரங்களா தீசா மாலா பட்டாங்களா.
ஏய் கம்முனு இருடா டேய், என்ன இது?
ஏ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நல்லா ஏத்தி ஆடு. போனஸ் போனா கூட போனா தூக்குடா ஆளு. மாலா தூக்குடா. ஒன்றும் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை.
வேலானா போனஸா?
இரா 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 இரா
ஏய் இருப்பா அவங்களே.
சும்மா கேட்டேன்.
அருமை
என்ன
எங்க அணி நம்பிக்கை நட்சத்திரம் ராம் ராம் அருமையான ரைடர்ப்பா.
மதுரையில் நடந்த 2020 ஆண்டாம் மதுரையில் நடந்த மேட்சில் தமிழ்நாடு அகலில் அண்ணன் ராம் சிறந்த ரைடராக வாங்கினார்ப்பா. இவரும் ஒரு தமிழ்நாடு பிளேயர்ப்பா.
மாலா போடா.
இவரும்
Raid out, raid out, raid out, raid out.
Right point
Point for KNB.
இருக்கா இவன் ஏதாவது உலகத்துல ஒளிஞ்சிருக்குப்பா.
ஏய் இரா.
போனஸ் போட்டுண்டா.
போட்டு விட்றா. இல்லடா டேய், நான் சும்மா சும்மா சொல்லிட்டு போயிட்டா போ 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 போ.
வீடியோ ரெக்கார்டு கேக்குங்க. போனஸ் போட்டுக்கிறாங்க இல்லையா?
இல்லை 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 சும்மா சொல்லடா.
அதானே ஆஹா.
சிவா, ஆ சிவா அருமையான ரைடு. அருமையான வெற்றி புள்ளி எடுத்தாருப்பா. அருமையான வெற்றி புள்ளிப்பா. ஆமா, ஒன் பாயிண்ட் பாரு. அலை வேகம்.
இடைவேளை, ஆஃப் டைம்.
இடைவேளை,
டைம் சொல்ற தம்பி.
இடைவேளை.
இரு அணி சம வெற்றி புள்ளிகள் 4-4. அலைவேகம் 4, KNBயும் 4.
போனஸ் வேணாம்.
மாநில அளவில் போய் இவரும் பயிற்சி பெற்று வந்தவர் தான் சிவா. இவரும் ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் தான்.
லைன் நம்பர் கரெக்டா இருக்குப்பா.
புகழ் அவுட் ஆயிடுறான்.
அருமையான raid out, raid out, raid out, raid out பா. Point for KNB.
Hello பா, வெளியில இருக்கிறவங்க தயவு செய்து பேசாதீங்கப்பா.
ஆ
5-5. இரு அணியும் சம வெற்றி புள்ளிகள் பா. அலைவேகமும் 5, KNBயும் 5. இவங்க ஒரு வெற்றி எடுத்தா அவங்க ஒரு வெற்றி எடுக்கிறாங்க. எங்க ஒழிஞ்சுக்கிறீங்க?
அருமையான போனஸ்.
இந்த ஆட்டம் முடிய 4 மணித்துளிகள் உள்ளது. Last 4 minutes more.
Official time அவுட்பா. இருப்பா இருப்பா இருப்பா.
Last 4 minutes more.
Point சொல்லேரு.
4 நிமிடம் பாப்பா. பா கடைசி 4 மினிட்ஸ் பா.
டேய்
அலைவேகம் நம்பிக்கை நட்சத்திரம்.
டேய் மணியா மணியா
ஹலோ, இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் 5 மணித்துளிகள் உள்ளது.
அருமையான வெற்றி புள்ளிப்பா.
சின்ன திருத்தம்
அருமையான வெற்றி புள்ளிப்பா தம்பி.
இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் 5 நிமிட்ஸ் மோர். சின்ன திருத்தம். லாஸ்ட் 5 மணித்துளிகள் உள்ளது. Third raid,
Third raid, third raid, third raid.
third raid,
Out out out.
செல்போன் right out.
Raider out பா.
ராமே போனஸ் வேணாம். ஏய் ராகுலா, இல்ல பசங்க உஷாரா, அவனை பேச நான் சொல்ல. டேய் இதுடா, டேய் டேய் மணியா, டேய் நீ பேசாத இரு, அவன் பையன் சொல்லிட்டான். அவன் பசங்க உசுப்பே அவுட் ஆகுறானுங்க போய்.
Point சொல்லலாம்.
மணியா மணியா
அலைவேகம் 7. இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் 4 நிமிட்ஸ் மோர்.
கடைசி 4 நிமிடங்கள் மட்டுமா.
4.
டேய் போனஸ் போட்டுண்டா.
சொல்ற
விளையாடுறா, கீழே விளையாடுறா.
கூறிட்டீங்களாப்பா. மீண்டும் சிவா.
டேய் சூர்யா, டேய் சூர்யா வாடா.
Raid out. Point for KNB.
இரு அணிகளும் சமநிலைகள்பா.
சம வெற்றி புள்ளிகள்பா.
7-7. அலைவேகம் 7, ஸ்ரீமங்கலம் 7. KNB 7. அடுத்த டீம் என்னடா? லாஸ்ட் 3 நிமிட்ஸ் மோர். இந்த ஆட்டம் முடிய கடைசி 3 மணித்துளிகள் உள்ளது.
Point for Alai Vegam. Alai Vegam 1 point.
மீண்டும் ராம்.
சூப்பரா டேய் பிரசாந்த், சூப்பரா.
அலைவேகம் 8, KNB 7. சிறப்பாக விளையாடுறாங்கப்பா. இவங்க ஒண்ணு எடுத்தா அவங்க ஒண்ணு எடுக்கிறாங்க. நீயா நானா?
ஏய்.
தலைவர். இந்த ஆட்டம் முடிய லாஸ்ட் இரண்டே மணித்துளிகள் உள்ளது. 2 மினிட்ஸ் மோர்.
ஏய், போனஸ் போட்டுடா டேய்.
அலைவேகம் 8, KNB 7.
மேல ஏத்துடா, மேல ஏத்துடா, கீழே விளையாடா பாரா. வாய் மூச்சு, வாய் மூச்சு.
மீண்டும் திரி.
ஏய் திரிசே, போனஸ் வேணடா.
8-7. அலைவேகம் 8, KNB 7.
கை போறானா அவன்? கை போறா.
தெரியல, கொஞ்சம் நோந்து நில்லுங்க.
கை போறா. ஐயோ, தொட்டுண்டா அவுட் ஆவான்.
அலைவேகம் 8, KNB 7. Time out for Alaivegam.
டேய், போனஸ்.
இந்த ஆட்டம் முடிய கடைசி ஒரே மணித்துளிகள் உள்ளது. அலைவேகம் 8, KNB 7.
Bonus போட்டு மேலறா, மேலறா.
அந்த லாபில் இருக்கிறவங்கள கொஞ்சம் தள்ளி உட்காருங்க சாமி.
தேர்ட் ரைடப்பா.
Two more raider, third raid. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
1 point, 1 point.
ரெண்டு ரைட்டுப்பா, ரெண்டு பேர் ஒத்துக்கணும்பா.
ரெண்டு பாயிண்ட்.
ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு அவுட் ஆனீங்க, கை தூக்கணும் பாரா. அலைவேகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக தேர்ட் ரைட், தேர்ட் ரைட். வெற்றி பெற்றது அலைவேகம்.
அலைவேகம் 8.
ஏய், யார் யாருக்குடா மேட்ச்?